அறிவியல் வரலாற்றில் Radio பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார் இயற்பியல் துறை இணை பேராசிரியர் Mubeena Parveen அவர்கள். உடன் உரையாடுபவர் பிரபு அவர்கள்.
Radio வேவ்ஸ்னா என்ன?
Radio வேவ்ஸ் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸில் வந்து யூவி ரேஸு, இன்ஃப்ராரெட் ரேஸு இதெல்லாம் வரும். அதில் நாங்கள் வந்து வெறும் Radio வேவ்ஸ் தான் எடுக்கிறோம். இந்த Radio வேவ்ஸ் பற்றி பேசணுன்னா அதுக்கு ஃப்ரீக்குவென்சி என்னென்னா 3 kilo hertz to 300 giga hertz. அதோட வேவ் லென்த் ஒரே ஒரு வேவ் மட்டும் எடுத்து மெஷர் பண்ணிங்கன்னா அதோட டயாமீட்டர் வந்து ஒரு அரிசி அளவு இருக்கும். இது வந்து முதல்ல Radio வேவ்ஸ்க்கு வந்து முதல் பேர் என்ன வந்துச்சுன்னா ஹெர்ன்சியன் வேவ் இருந்தது. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹெர்ட்ஸ் கண்டுபிடிச்சதுனால அது ஹெர்ன்சியன் வேவ்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அதுக்கு பேர் வந்து Radio வேவ்ஸ் ஆச்சு.
ஏன் Radio வேவ்ஸை சூஸ் பண்ணலாங்க Radio டிரான்ஸ்மிஷனுக்கு, மற்ற வேவ்ஸை சூஸ் பண்ணாமல்?
Radio வேவ்ஸ் வந்து மெயினாக வந்து லாங் டிஸ்டன்ஸ் கம்யூனிகேஷனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா அது தான் வந்து லாங் டிஸ்டன்ஸு ட்ராவல் ஈஸியாக பண்ணும். அதுக்கப்புறமா அது வைட் ஸ்ப்ரெட்டாக இருக்கும். வைட் ஸ்ப்ரெட் அவைலபிலிட்டி மெயினாக அது அவைலபிள் ஈஸியாக இருக்கிறதுனால அது Radio வேவ்ஸ் யூஸ் பண்ணும். அதுக்கப்புறமா first longer wave length, wide spread availability, அது ஈஸியாக ஒரு பில்டிங்லேருந்து இன்னொரு பில்டிங்க்கு ஈஸியாக ட்ராவல் பண்ணும். அதுக்கு பேர் தான் குட் பெனட்ரேஷன் டெப்த். அதுக்கப்புறமா வெதர் ரிசைலன்ஸ், எந்த மாதிரி அட்மாஸ்ஃபியர் இருந்தால் கூட, மழை இருந்தால் கூட சரி, சைக்ளோன் இருந்தால் கூட சரி, லைட்னிங் இருந்தால் கூட சரி, அது ஈஸியாக ட்ராவல் பண்ணிடும். பட் கொஞ்சம் இம்பேக்ட் இருக்க தான் செய்யும், பட் ஆனால் அது ட்ராவல் பண்ணிடும். அதுக்கப்புறமா ஈஸியாக அதுக்கு மேனிப்புலேட் பண்ண முடியும். மேனிப்புலேட் நத்திங் பட் அதுக்கு ஈஸியாக ஜென்ரேட் பண்ண முடியும், மாடுலேட் பண்ண முடியும், அது ஈஸியாக டியூனபிள் பண்ண முடியும். அதுக்கப்புறமா ஈஸியாக டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கு சான்ஸ் உண்டு. அதனால தான் Radio வேவ்ஸ் எடுத்திருக்காங்க. மற்றபடி வேறு வேவ்ஸ்க்கு இதெல்லாம் பண்ணுறது சாத்தியம் இல்லை.
மேடம், மார்க்கோனி கண்டுபிடிச்ச Radio செட்டில் என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருந்துச்சு, அது எப்படி வேலை செஞ்சுச்சு?
மார்க்கோனி வந்து இனிஷியலாக அவருடைய Radio சிஸ்டமில் வந்து வயர்லெஸ் டெலிகிராஃபி, அந்த டிரான்ஸ்மிட்டிங் சிஸ்டம் வந்து மோஸ்ட்டாக மார்ஸ் கோட் யூஸ் பண்ணார். அதில் வந்து டிரான்ஸ்மிஷன் இருந்தது, ரிசப்ஷன் இருந்தது, டிடெக்ஷன் இருந்தது, இன்டர்பிரிட்டேஷன் இருந்தது. அது வந்து மெயினாக இப்போ மார்க்கோனியோட ரேடியோவில் வந்து டிரான்ஸ்மிஷன் பதிலாக ஸ்பார்க் கேப் டிரான்ஸ்மிட்டர் இருந்தது. ஸ்பார்க் கேப் டிரான்ஸ்மிட்டர் என்ன பண்ணுன்னா ரெண்டு எலக்ட்ரோட் வந்து சார்ஜ் ஆகிட்ட உடனே the radio waves will be produced.
வேறஸ் இந்த ரிசப்ஷன் பார்த்தீங்கன்னா, மெயினாக இந்த ரிசப்ஷன் வந்து இந்த Radio வேவ்ஸ் வந்து ஆண்டனா மூலமாக அதை ரிசீவ் பண்ணும். டிடெக்ஷன் என்ன பண்ணுன்னா, அந்த கொஹரர் வேவ்ஸ் வந்து கொஹரர் ரிசீவர் வந்து Radio வேவ்ஸ் டிடெக்ட் பண்ணி அது வந்து எலக்ட்ரிக் பல்ஸாக கன்வெர்ட் பண்ணி அது வந்து மாஸ் ரெஜிஸ்டருக்கு அனுப்பும். அதுதான் வந்து டெலிகிராஃபிக் ரெஜிஸ்டர். அதில் வந்து தான் உங்களுக்கு மெசேஜ் சென்ட் பண்ணது ரிசீவ் ஆகும். அதுக்கப்புறமா இன்டர்பிரிட்டேஷன் சொல்லுவோம். இன்டர்பிரிட்டேஷன் என்னென்னா, மாஸ் கோட் இங்கேருந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்புறதுக்கு அது மாஸ் கோட் யூஸ் ஆகும். அதுதான் வந்து டெலிகிராஃபிக் கீ மூலமாக நாங்கள் அனுப்புவோம்.
ஜேம்ஸ் கிளர்க் மேக்ஸ்வெல் ஓட பணி என்ன? அவரோட பணியை வந்து மார்க்கோனி எப்படி யூஸ் பண்ணார்?
ஜேம்ஸ் கிளார்க் மேக்ஸ்வெல் வந்து தான் ஃபஸ்ட்டு அந்த electric as well as magnetic field வந்து எலக்ட்ரோ மேக்னட்டிசம்னு வந்து வேவ்ஸ் உருவாகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்செப்டே எடுத்துகிட்டு வந்தார். அவர் தான் என்ன ப்ரெடிக்ட் பண்ணாருன்னா, இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து ஸ்பேஸில் ட்ராவல் பண்ணுது. ஃபஸ்ட்டு அவர் என்ன யோசிச்சாருன்னா, முதல்ல லைட்டால் இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் ட்ராவல் பண்ணுதுன்னு அப்படின்னு யோசிச்சார். இல்லை, அதுக்கப்புறமா லைட்டு விட ஃபாஸ்ட்டாக ட்ராவல் பண்ணுறது அதெல்லாம் அது ப்ரெடிக்ஷன் இருந்தது. பட் ஆனால் ஃபைனலி அவர் ப்ரெடிக்ட் பண்ணது என்னென்னா, ஸ்பேஸில் எப்படி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் ட்ராவல் பண்ணுறதுன்னு. அதுதான் வந்து அவருடையது மெயினான கண்டுபிடிப்பு. அதுலேருந்து அவர் வந்து 4 மேக்ஸ்வெல் ஈக்குவேஷன் வந்து ஃபார்முலேட் பண்ணார். அந்த மேக்ஸ்வெல் ஈக்குவேஷன் பேஸில் தான் அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரிஸ் எல்லாமே இருக்குது. இதுதான் மெயினான இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வயர்லெஸ் கம்யூனிகேஷனில். ஏன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வச்சு தான் இந்த ஹென்ரிச் ஹர்ட்ஸ் வந்து Radio வேவ்ஸ் வந்து தியரட்டிக்கலாக இன்வென்ட் பண்ணார். அது வச்சு ஜேசி போஸ் வந்து அது வந்து ப்ராக்டிக்கலாக சாத்தியம்னு wireless transmission radio waves wireless transmission மூலமாக பாசிபிள்னு அவர் ப்ரூவ் பண்ணார்.
மேடம், Radio வரதுக்கு முன்னாடி long distance transmission of signals எப்படி இருந்துச்சு?
Long distance transmission of signals எப்படி இருந்ததுன்னா, Radio வர்றதுக்கு முன்னாடி மெயினாக வந்து எலக்ட்ரிக்கல் டெலிகிராஃபி யூஸ் பண்ணாங்க. எலக்ட்ரிக்கல் டெலிகிராஃபி வந்து லேண்ட் டெலிகிராஃபி தான் மோஸ்ட்டாக அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் என்ன டெவலப்டு நேஷனில் தான் அது பாசிபிள் இருந்தது. யூஎஸ், யூரோப் கண்ட்ரீஸில் தான் அது பாசிபிளாக இருந்தது. சப்மரைன் வச்சுட்டு அது யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, கேபிள் மூலமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒரு மூலமாக தான் கம்யூனிகேஷன் ஷிப்ஸில் அது மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அது எலக்ட்ரிக்கல் டெலிகிராஃபி விட்டிங்கன்னா வேறு வந்து செமஃபோர் இருக்குது, அது விஷுவல் சிக்னலிங் இருக்குது, கொடி ஏற்றுறது. ஜென்ரலாக நீங்கள் வந்து அது வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் பாசிபிள், விஷுவல் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியும். இதே ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்னால் நீங்கள் எலக்ட்ரிக்கல் டெலிகிராஃபி தான் யூஸ் பண்ண முடியும். இது தவிர வந்து புறாவை அனுப்புறது, ட்ரம்ஸு, ஹார்ன்ஸு, அது ஸ்மோக் சிக்னல்ஸு, இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. லாங் டிஸ்டன்ஸ் கம்யூனிகேஷன்னாவே இது தான். ஃபஸ்ட்டு வந்து லேண்ட் பூரா இது எல்லாத்துக்கு அப்புறமா தான் வந்து உங்களுக்கு அந்த எலக்ட்ரிக்கல் டெலிகிராஃபி வந்தது. அதுக்கப்புறமா தான் வயர்லெஸ் கம்யூனிகேஷன் வந்தது.
மேடம், Radio தொழில்நுட்பத்தில் ஜேசி போஸ் அவர்களோட பங்கு என்ன?
ஜேசி போஸுங்கிறது வந்து Radio டெக்னாலஜியில் ஒரு முக்கியமானவர். அவர் தான் இந்த ஏர்லி டேஸில் இந்த வயர்லெஸ் கம்யூனிகேஷன்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்தார். 1894லேயே அவர் வந்து அந்த வயர்லெஸ் டிரான்ஸ்மிஷன் வந்து கோல்கத்தாவில் ஒரு ரூம்லேருந்து இன்னொரு ரூமுக்கு பாசிபிள் ஆக்குனவர். அவர் வந்து தான் இந்த நார்மலாக இப்போ மர்கோனி வந்து கொஹரர் ரிசீவர்னு வச்சு தான் டிரான்ஸ்மிஷன் பண்ணார். அது நிக்கல் சில்வர் பேஸ்டு. பட் ஆனால் ஜேசி போஸ் வந்து அயன், மெர்க்யூரி, அயன் இது மூணு வச்சுட்டு அது கொஹரர் ரிசீவர் இன்வென்ட் பண்ணாரு. இப்போ அந்த ரிசீவருக்கோ இந்த ரிசீவருக்கோ என்ன டிஃப்ரென்ஸ் கேட்டிங்கன்னா, இந்த ரிசீவரில் வந்து டிரான்ஸ்மிஷன் ரொம்ப நல்லா இருந்தது, டிரான்ஸ்மிஷன் ஆஃப் Radio சிக்னல்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா நாய்ஸ் லெவல் கம்மியாக இருந்தது. கம்பேரிட்டிவாக சொல்லணுன்னா இது வந்து மச் பெட்டர் டிரான்ஸ்மிஷனுக்கு இது மெர்க்யூரி கொஹரர் வந்து much better in comparison with இந்த கொஹரர் ரிசீவர். இது வந்து மர்கோனி முதல்ல பண்ணது. அப்புறமா என்ன பண்ணாரு அவர் வந்து அது டிரான்ஸ்மிஷன் சரியாக ஆகாதனால அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டு நிறைய பண்ணார் மர்கோனி. அதில் வந்து ஜேசி போஸோடைய கொஹரர் மெர்க்யூரி கொஹரர் வச்சு தான் அவர் அது பண்ணார். பார்க்கறதுக்கு போனாக்கா 1901ல தான் ஃபஸ்ட்டு டிரான்ஸ்மிஷன் வந்து மர்கோனி பண்ணது. பட் ஆனால் ஜேசி போஸ் 1894லேயே பண்ணிட்டாரு. அவர் வந்து அவரோட நினைப்பு எப்படி இருந்துச்சுன்னா, இந்த கிரெடிட்ஸு, இந்த இன்வென்ஷன், இந்த பேட்டன்ட் எல்லாம் வந்து வாங்கி நம்ம வந்து நாலேஜ் வந்து கன்ஸ்ட்ரெயின்டு, இதை நம்ம கூடயே வச்சுக்க கூடாது. நாலேஜு சொல்கிறது, படிப்பு அறிவு சொல்கிறது அது எல்லாருக்குமே ஃப்ரீயாக கிடைக்க வேண்டியது. அதனால அவர் அந்த பேட்டன்ட்டு அதெல்லாம் வாங்கலை. அதனால தான் அவர் வந்து மர்கோனி மாதிரி ரொம்ப ஃபேமஸ் கூட ஆகலை. பார்க்கறதுக்கு போனாக்கா அவரோட theory concept, theoretical base, principles of radio waves, electromagnetic waves, how it is been transmitting in wireless communication, அவருக்கு தான் அது டீப் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. அதனால தான் அவர் பண்ணார். பட் ஆனால் அவர் இது புகழ் தேவையில்லை சொல்லிட்டு அது பேட்டன்ட் எல்லாம் வாங்கலை. பட் ஆனால் மர்கோனி வந்து கிட்டத்தட்ட 32 US பேட்டன்ட்டோ ஆர் UK பேட்டன்ட்டோ வாங்கியிருந்தார்.
முதல் தடவையாக Radio வச்சு எப்போ மனித குரலை ஒளிபரப்பு செஞ்சாங்க? அதோட வரலாறு சொல்ல முடியுமா?
1906ல் ரெக்னால்ட் ஃபெசண்டன், கெனடியன் எக்ஸ்பிரிமெண்டலிஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து ரேடியோவுடைய ஹியூமன் வாய்ஸ் பிராண்ட் ராக்குன்னு அவரை வந்து ஒரு சவுத் போஸ்டன் சேர்ந்தவர், அவருடைய வாய்ஸ் வந்து டிரான்ஸ்மிட் பண்ணார். இங்கே இவர் பண்ணிட்டு இருந்தார். நம்ம நார்மல் மர்கோனி இங்கே பண்ணிட்டு இருந்தார். 1901லேருந்து ஸ்டார்ட் பண்ணார் experiment. But at the same time இங்கே வந்து அந்த Canadian experimentalist side by side பண்ணிட்டு இருந்தார். அதுதான் ஃபஸ்ட்டு ஹியூமன் வாய்ஸ் டிரான்ஸ்மிட் ஆனது. அதுக்கப்புறமா ரெகுலராக வந்து மியூசிக்கு ப்ளஸ் சாங்ஸு அது வந்து கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு வந்து அந்த ப்ராட்காஸ்ட் ஆகிட்டு இருந்தது ரெகுலர் பேசிஸில். கொஞ்சம் கொஞ்சம் அந்த வாய்ஸை வந்து ப்ராட்காஸ்ட் ஆயிருந்தது கிட்டத்தட்ட 2 வருஷம். அதுக்கப்புறமா 1919 தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்பீச்சே வந்து ஹியூமன் ஸ்பீச்சு கிட்டத்தட்ட 1 ஹவர் வந்து ஹியூமன் ஸ்பீச்சு ஃபஸ்ட்டு வந்து லைவ் ப்ராட்காஸ்ட் ஆச்சு Radio.
மேடம், இந்த Radio தொழில்நுட்பத்தில் எங்கே பார்த்தாலுமே இந்த மாடுலேஷன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. மாடுலேஷன்னா என்ன? இதில் எத்தனை வகை இருக்குது?
மாடுலேஷன் சொல்கிறது வந்து நம்ம நார்மலாக Radio ஒரு பாட்டு இருக்குது. பாட்டு வந்து நீங்கள் எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க? ஜென்ரலாக பாட்டு வந்து இப்படியே இங்கேருந்து போக முடியாது. அது போகிறது மீடியம் வந்து Radio வேவ்ஸ். ஓகே, போகிறது வந்து ஆக்சுவலி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸில் மீடியம் சொன்னாக்கா நம்ம ஏர் மீடியம்ங்கிறது Radio வேவ்ஸில் அது போகிற விதம் வந்து Radio வேவ்ஸாக போகுது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், முதல்ல பாட்டு வந்து Radio வேவ்ஸாக கன்வெர்ட் பண்ணணும். அந்த Radio வேவ்ஸ் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு மாடுலேட்டர், டிரான்ஸ்மிட்டர் ரெண்டு இருக்குது. அந்த இன்ஃபர்மேஷன் ஒரு பாட்டு வந்து இன்ஃபர்மேஷனாக கேரியர் வேவாக ஜென்ரேட் பண்ணிவிட்டு அந்த கேரியர் வேவ் வந்து நீங்கள் டிரான்ஸ்மிட் பண்ணுவீங்க Radio வேவ் மூலமாக. அதை கன்வெர்ட் பண்ணுறது தான் வந்து அது பாட்டு வந்து கன்வெர்ட் பண்ணுறது கேரியர் வேவாக, we call that to be a modulator. அது வந்து ஜென்ரேட் கேரியர் வேவ் வந்து டிரான்ஸ்மிட் பண்ணுறது வந்து Radio சிக்னல். அதை டிரான்ஸ்மிட்டர் தான் வந்து Radio சிக்னலாக கன்வெர்ட் பண்ணி அது காற்றுல மூவ் ஆகுது. ஸோ இப்போது நீங்கள் மாடுலேட்டர் சொல்லிட்டீங்கன்னா மாடுலேட்டர் 3 வகையில் இருக்குது. ஒன்று வந்து ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷன் சொல்லுவோம், ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன் சொல்லுவோம், அதுக்கப்புறமா ஃபேஸ் மாடுலேஷன் சொல்லுவோம். ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷன் சொன்னீங்கன்னா அது வந்து அந்த சிக்னலை வந்து ஸ்ட்ராங்காக இல்லை வீக்காக ஆகிறதுக்கு ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷன் யூஸ் ஆகும். இப்போ ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன் சொன்னாக்கா அது வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எக்ஸ்பிளைன், இப்போ நான் நார்மலாக ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இது ஃபாஸ்ட்டாக ஸ்லோவாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதே ஃபேஸ் மாடுலேஷன்னா பாசிட்டிவாக நெகட்டிவாக எப்படி நடக்குதுன்னு நீங்கள் சொல்ல முடியும். ஸோ இது 3 மாடுலேஷன் தான் இருக்குது. ஸோ ஜென்ரலி அதை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இந்த தான் ப்ராசஸ். ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷனு, ஃப்ரீக்வன்சி மாடுலேஷனு, அதுக்கப்புறமா வந்து ஃபேஸ் மாடுலேஷனுன்னு எப்படி சொல்கிறதுன்னு கேட்டாக்கா ஸ்ட்ராங்காக ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷன், இல்லை வீக் ஆக்கணும்னா ஏன்னா because வந்து அது broad, I mean longer distance கம்யூனிகேஷனுக்கு நீங்கள் ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷன் யூஸ் பண்ணுவீங்க.
Okay okay. Modulation, okay okay. Right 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 right.
Frequency மாடுலேஷன்னா நிறைய வேவ்ஸ் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுறதா இல்லை ஸ்லோவாக மூவ் ஆகுறதுன்னு அது வந்து frequency modulation.
ம். Okay okay okay.
Phase modulation, whether it's a positive or negative, மேலே ஃபேஸா கீழே ஃபேஸா இல்லை ஃபேஸ் சேஞ்ச் பண்ணணுமா, அதுக்குன்னு மோஸ்ட்டாக will make use of amplitude and frequency modulation.
Right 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 right. ஆ. Frequency modulation.
Phase modulation நம்ம use பண்ணுறது கம்மி.
Okay okay okay. எதனால் ஆம்பிளிடியூட் மாடுலேஷனை ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன் வச்சு மாற்றினாங்க?
ஆக்சுவலி கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன் வந்து ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷனாக மாற்றலை. ஃப்ரீக்வன்சி அண்ட் ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷன் பார்த்தீங்கன்னா அதோட advantages as well as disadvantages உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள் ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு லோவர் பேண்ட்வித் இருக்குது, ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி அது சிம்பிள் எக்யூப்மெண்ட்டு, அதுக்கப்புறமா அது affordable, but at the same time அது ப்ராட் கவரேஜ் ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷன் போகும். இதே ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன் பார்த்தீங்கன்னா அது பெட்டர் சவுண்ட் குவாலிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறமா நாய்ஸோ இன்டர்ஃபரன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும் கம்பேரிட்டிவ் டு ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷன். அதோட அட்வான்டேஜ் அஸ் வெல் அஸ் அதோட டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. பட் ஆனால் இப்போ ஜென்ரலாக நீங்கள் ஃபுல்லாக டீப்பராக பார்க்கணுன்னா லோவர் பேண்ட்வித் ரெக்குவயர்மெண்ட் வந்து ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷனுக்கு வரும். அதுக்கப்புறமா சிம்பிள் எக்யூப்மெண்ட்ஸ்னால் அது ரொம்ப காஸ்ட் எக்கனாமிக்கலாக, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறதே எக்கனாமிக்கலாக லாங் டிஸ்டன்ஸ் கம்யூனிகேஷனுக்கு எக்கனாமிக்கலாக இருக்குது பார்த்தாக்கா ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷன். அதுக்கப்புறமா ப்ராட் கவரேஜ், லாங்கர் டிஸ்டன்ஸ், அதுக்கப்புறமா wider availability of network, radio waves இருக்கிறதுனால அது ப்ராட் கவரேஜ் இருக்குது. இதே கான்ஸ் பார்த்தீங்கன்னா ஹையர் நாய்ஸ் சசப்டபிலிட்டி இருக்கும் ஆம்ப்ளிடியூடுக்கு, ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷனுக்கு. அதுக்கப்புறமா புவரர் சவுண்ட் குவாலிட்டி இருக்கும். இதெல்லாம் ட்ராபேக்ஸ் ஆஃப் ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷன். இது எல்லாம் வந்து உங்களுக்கு அட்வான்டேஜ் ஃப்ரீக்வன்சி மாடுலேஷனில் உங்களுக்கு கிடைக்கும்.
அட்லாண்டிக் ஓஷனுக்கு அப்பால இந்த முதல் தடவையாக சிக்னல்ஸ் அனுப்பிச்சாங்களே, அதோட வரலாறு சொல்ல முடியுமா?
டிரான்ஸ் அட்லாண்டிக் ஓஷனில் இந்த டிரான்ஸ்மிஷன் நடந்தது December 12, 1901. Marconi அவருடைய அசிஸ்டன்ட் ஜார்ஜ் கெம்பை வச்சு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை கண்டக்ட் பண்ணார். ஃபர்ஸ்ட் லெட்டர் டிரான்ஸ்ஃபர் பண்ணது மாஸ்கியில் வந்து எஸ் கனடாக்கும் இங்கிலாந்துக்கும். டிஸ்டன்ஸ் வந்து 3440 கிலோமீட்டர்ஸ். இது நார்மலாக மர்கோனி ஏற்கனவே இந்த எக்ஸ்பெரிமெண்ட் கிட்டத்தட்ட நிறைய வாட்டி பண்ணார். பட் ஆனால் அது டிரான்ஸ்மிட் ஆகலை லாங்கர் டிஸ்டன்ஸ்க்கு, வெறும் ஷார்ட்டர் டிஸ்டன்ஸ்க்கு மட்டும் ஆகிட்டு இருந்தது. பட் இது லாங்கர் டிஸ்டன்ஸ்க்கு சாத்தியம் ஆனதுக்கு ரீசனே வந்து மெயினானது ஆண்டனா. ஆண்டனா கிட்டத்தட்ட 150 மீட்டர் லாங் ஆண்டனா வச்சு தான் இது பாசிபிள் ஆச்சு.
அதுக்கப்புறமா 1902ல் two ways trans Atlantic transmission possible ஆச்சு.
Radio தொழில்நுட்பத்தில் டெஸ்லாவோட பங்கு என்ன?
ஆக்சுவலாக நீங்கள் பார்க்கறதுக்கு போனாக்கா நிக்கோலா டெஸ்லா வந்து டெஸ்லா காயில் இன்வென்ட் பண்ணது. அது வந்து ஒரு இண்டக்ஷன் காயில். அதுதான் மெயினாக இம்பார்ட்டண்ட் பார்ட் வந்து டிரான்ஸ்மிஷனுக்கு, transmission and receiving of a radio சிக்னலுக்கு. Because அதுதான் வந்து generating as well as amplifying high frequency alternating current. அது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட்டு Radio டிரான்ஸ்மிஷனில். 1897ல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து அந்த டியூன்டு சர்க்கியூட் பண்ணார், பேட்டன்ட்டும் வாங்கினார். அது transmitting as well as receiving of a radio வேவ்ஸ்க்காக. அதுக்கப்புறமா 1898ல் வந்து டெஸ்லா வந்து ஒரு போட்டை வந்து Radio வேவ்ஸால் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணார். எங்கன்னா மேடிசன் ஸ்கொயர் கார்டனில். அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து வயர்லெஸ் டெக்னாலஜியை வந்து ப்ரூவ் பண்ணது. அதுக்கப்புறமா அவர் வந்து ஒரு லீகல் பேட்டில் வந்து ஃபைட் பண்ணார் மர்கோனியோடைய யூஎஸ் சுப்ரீம் கோர்ட்டில். ஏன்னா அவருக்கு தான் அது வந்து பேட்டன்ட் கொடுக்கணுன்னு. அதுக்கப்புறமா வந்து மர்கோனி வந்து டெஸ்லா காயில் வச்சுட்டு அந்த டிரான்ஸ்மிஷன் வந்து பெட்டராக இம்ப்ரூவ் பண்ணார்.
கோல்டன் ஏஜ் ஆஃப் ரேடியோன்னு எந்த காலப்பகுதியை குறிக்கிறாங்க, எதனால?
கோல்டன் ஏஜ் ஆஃப் Radio வந்து 1930s 40s சொல்கிறாங்க. ஏன்னா அப்போது 1929ல் கிரேட் டிப்ரெஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிரேட் டிப்ரெஷன் ஸ்டார்ட் ஆகிற டைமில் நிறைய மக்களுக்கு வந்து அந்த ஷேர் மார்க்கெட் கிராஷ் ஆனதுனால நிறைய கஷ்டம் இருந்தது. அந்த டைமில் என்டர்டைன்மெண்ட்டுன்னு ஒன்று சொன்னாக்கா Radio தான். ஸோ மெயினாக வந்து எக்கனாமிக்ஸ் டவுனாக இருந்தது. ஸோ இது எக்கனாமிக்கலாக போர்ட்டபிள் ரிலையபிள் Radio இருந்தது. அதுக்கப்புறமா Radio ஷோஸு, சாங்ஸு, மியூசிக் இதெல்லாம் ரொம்ப பாப்புலராக இருந்தது. இதெல்லாம் தான் ஒரு பொழுதுபோக்காக மெயினாக இருந்தது, which comes under economical. அதுக்கப்புறமா நியூஸு, மற்றபடி ஷோஸ் எல்லாம் இதில் அட்வர்டைஸ்மெண்ட்ஸு இதெல்லாம் வந்து ரேடியோவில் நிறைய ஆயிடுச்சு. அதனால இது கோல்டன் ஏஜாக சொல்கிறாங்க. இப்போது நார்மலாக நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் ஏஜில் வந்து பார்சி சிஸ்டர்ஸு, நத்யகுரு நருல் மோமென், சர் சையத் அஹமத் ஷா புகாரி, பிசி சௌத்ரி, இவங்க எல்லாம் தான் அந்த டைமில் வந்து பாப்புலராக All India Radio வில் ஒர்க் பண்ணாங்க. ப்ளஸ் அந்த பாப்புலர் ஸ்டார்ஸாகவும் இருந்தாங்க.
Radio எப்படி பப்ளிக் யூஸுக்கு வந்துச்சுன்ற டைம்லைன் சொல்ல முடியுமா?
ஃபஸ்ட்டு 1906ல் ரெக்னால்ட் ஃபேசன்ட் வந்து கெனடியன் எக்ஸ்பெரிமெண்டலிஸ்ட். அவர் தான் வந்து அந்த ஃபஸ்ட் ஹியூமன் வாய்ஸ் ப்ராட்காஸ்ட் பண்ணாது. அவர் பேர் வந்து பிராண்ட் ராக்கு. அவர் சவுத் போஸ்டனில் சேர்ந்தவர்.
அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 2 வருஷம் நார்மலாக இது ப்ராட்காஸ்டிங்கு, அந்த டிரான்ஸ் டெலிகிராஃபி, அந்த Radio டெலிகிராஃபி போயிட்டே இருந்தது கண்டினியூஸாக. கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மியூசிக்கு அந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது, ரெக்கார்டட் ஒன். அதுக்கப்புறமா 1919இல் தான் அந்த ஃபஸ்ட்டு ஸ்பீச் டிரான்ஸ்மிஷன் நடந்தது. 1920இல் வந்து ப்ராட்காஸ்டிங் Radio ஸ்டேஷன் வந்தது. அது வந்து developed nation, that is US and யூரோப்பில் வந்துருச்சு. அப்போ தான் அந்த கோல்டன் ஏஜ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அந்த கோல்டன் ஏஜ் ஸ்டார்ட் ஆகிற டைமில் 1929 இருந்தது. அதுக்கப்புறமா 1930இல் வந்து ஒரு radio operator, radio armature operator தான் வந்து SSBO FM வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கு அந்த இயரில் தான் வந்து 1930ஸில் தான் கார் Radio FM வந்தது. அது தவிர வந்து 1947இல் உங்களுக்கு போர்ட்டபிள் ரிலையபிள் ரேடியோஸ் ஃபுல்லாக வந்துருச்சு. 1950ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த கோல்டன் ஏஜ் ஆஃப் ரேடியோஸ் வந்து சப்ரஸ் ஆகிட்டு டெலிவிஷன் ஸ்டார்ட் ஆச்சு. ரேஸ் ஆஃப் டெலிவிஷன் கம்ப்ளீட்டாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு, என்டர்டைன்மெண்ட்.
மார்க்கோனி காலத்து ரேடியோக்கும் இப்போ இருக்கிற ரேடியோக்கும் என்ன வித்தியாசம்?
மார்க்கோனி காலத்தில் ரேடியோவில் வந்து அது வந்து Radio இல்லை, Radio டெலிகிராஃபி. அதில் வந்து மோர்ஸ் கோட் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து டிரான்ஸ்மிட்டர் பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் கேப் டிரான்ஸ்மிட்டர் இருக்குது அண்ட் கொஹரர் டிடெக்டர் இருக்குது. ஸ்பார்க் கேப் டிரான்ஸ்மிட்டர் வந்து வெறும் 2 எலக்ட்ரோடு. அது வந்து வென் அந்த எலக்ட்ரோட் சார்ஜ் பண்ணாக்கா radio waves will be generated. இப்போ கொஹரர் ரிசீவர் பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபஸ்ட்டு கொஹரர் ரிசீவர் பார்த்தீங்கன்னா அது நிக்கலோ சில்வர் வச்சு தான் இருந்தது. அது வந்து ரிசீவர் வெரி வீக் சிக்னல், அந்த புவர் சிக்னல், அதுக்கப்புறமா நாய்ஸ் லெவல் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, இன்டர்ஃபரன்ஸும் நிறைய இருந்தது, சிக்னல் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்தது கம்பேரிட்டிவாக. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா அவரே அந்த கொஹரர் ரிசீவர் மாற்ற மெர்க்யூரி கொஹரராக மாற்றினார். அதுக்கப்புறமா இப்போ மாடர்ன் டேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா FM, amplitude modulation, frequency modulation use பண்ணி இருக்குது. அது விட அது கூட வந்து solid state electronic and integrated circuits use பண்ணி ரிசப்ஷன் இருக்குது. அதனால என்ன ஆகும்னா sensitivity, selectivity and the weak signals வந்து ஈஸியாக ஆம்ப்ளிஃபை ஆகிடும். மெயினாக இது வந்து cellular communication, satellite communication and ரேடருக்கு use பண்ணுறதுக்கு இப்போ மாடர்ன் டே யூஸ் ஆகும். அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸு நீங்கள் மாடர்ன் டேயில் பார்த்தீங்கன்னா channel selection, signal amplification, noise reduction எல்லாம் பெட்டராக இருக்கும் இப்போ மாடர்ன் டே ரேடியோவில். மெயினாக வந்து மார்க்கோனி ரேடியோவில் பார்த்தீங்கன்னா அது வைடர் ப்ராடர் டெலிகாஸ்ட் வந்து லாங் டிஸ்டன்ஸ் கம்யூனிகேஷன் வந்து கொஞ்சம் பாசிபிலிட்டி கம்மி in comparative with a modern day. அதுக்கப்புறமா சவுண்ட் குவாலிட்டி எல்லாம் நீங்கள் மாடர்ன் டேக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா it will be much better with less interference as well as noise level. Modern day கம்யூனிகேஷனில் வந்து you have a better options in comparison with the olden days.
நம்ம வரலாற்றில் ஒரு கதை இருக்கு, Radio தான் ஈஃபில் டவரை காப்பாத்துச்சுன்ட்டு. அது உண்மையா?
ஆமாம், 1889இல் வந்து வேர்ல்டு ஃபேரில் வந்து குஸ்டவ் எஃபில்னு ஒருத்தர் வந்து எஃபில் டவர் உருவாக்குனாரு. அது வந்து மெயினாக வந்து ஒரு சும்மா டெம்ப்ரவரி ஸ்ட்ரக்சர். பேசிக்காகவே அது உருவாக்குற டைமில் வந்து இது வந்து டெம்ப்ரவரி ஸ்ட்ரக்சர், 20 வருஷத்துக்காக தான் இது கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அது உருவாக்குனது. பட் ஆனால் அது வந்து அவருக்கு மன கஷ்டம் என்னன்னு தெரியாது. பட் ஆனால் அவர் என்ன பண்ணார், அது வந்து சயின்டிஃபிக் ரிசர்ச்க்காகவும் ப்ராட்காஸ்டிங் ஹப்புக்காகவும் யூஸ் பண்ணார். அது உருவாக்குனதுனால, அந்த சயின்டிஃபிக் ரிசர்ச் யூஸ் பண்ணதுனால அது ப்ராட்காஸ்டிங்க்கு அது யூஸ் ஆச்சு. ஆண்டனாஸ்க்கு மெயினாக ப்ராட்காஸ்டிங்க்கு, மெயினாக ப்ராட்காஸ்டிங்னா ஆண்டனாக்கு சப்போர்ட்டுக்கு யூஸ் ஆச்சு. அதனால அது டெமாலிஷன் பண்ணவே இல்லை. 1903ல் வந்து அந்த டவர் வந்து மிலிட்ரி கம்யூனிகேஷனுக்கும் யூஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா இப்போ வரைக்கும் அந்த டவர் வந்து கல்ச்சுரல் ஐக்கானாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பாரிஸோடையது லேண்ட்மார்க் மாதிரி இருக்குது.
மேடம், ஒரு மாடர்ன் Radio ஸ்டேஷனில் என்னென்ன காம்போனன்ட்ஸ் இருக்குது, அது இதெல்லாம் செய்யுது?
பேசிக்கலாக பார்க்கறதுக்கு போனாக்கா மாடர்ன் Radio சிஸ்டமில் ஸ்டூடியோ இருக்குது, டிரான்ஸ்மிட்டர் இருக்குது, ஆண்டனா இருக்குது. ஸ்டூடியோவில் நீங்கள் பார்க்க போனாக்கா content creation as well as நீங்கள் எப்படி அதை போடுவீங்கன்னு ப்ரொடியூஸ் பண்ணுவீங்கன்னு இருக்குது. Transmitter nothing but signal sending, antenna பார்த்தாக்கா ப்ராட்காஸ்டிங். ஜென்ரலாக ஸ்டூடியோ பார்த்தீங்கன்னா அதில் மைக்ரோஃபோன் யூசேஜ் ஆகும். என்னென்ன யூசேஜ் ஆகும் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டும் முதல்ல சொல்கிறேன். Microphone, microphone processor, mixer console, audio processor, computer with automation and playlist software, headphones, other studio equipments எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் டிரான்ஸ்மிட்டரில் பார்த்தீங்கன்னா எஃப்எம் டிரான்ஸ்மிட்டர் இருக்குது, ஆடியோ ப்ராசஸிங், எக்ஸைட்டர், ஆம்ப்ளிஃபையர் இருக்குது. ஆண்டனா பார்த்தீங்கன்னா எஃப்எம் ஆண்டனா, அது nothing but dipolar or circularly polarised panel, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது ஆண்டனாஸு. அப்புறமா பேஸ் ஸ்டேஷன், அது அதர் காம்பனன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பேஸ் ஸ்டேஷன், ரிப்பீட்டர், அப்புறமா site link, digital radio equipment, online broadcasting. இதெல்லாம் தான் நம்ம மாடர்ன் டெக்னாலஜி ரேடியோஸில் யூஸ் ஆகுது. ஜென்ரலாக இப்போ மைக்ரோஃபோன் பார்த்தீங்கன்னா மைக்ரோஃபோன் வந்து எந்த ஆடியோ ப்ளே பண்ணுறீங்களோ அது கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணும். ப்ரெசென்டருடைய அது ஃபுல்லாக வந்து மைக்ரோஃபோன் வந்து அந்த சவுண்டை வந்து அப்சர்வ் பண்ணும். மியூசிக்கோ சவுண்டோ இல்லை மெசேஜோ அது கம்ப்ளீட்டாக ரெக்கார்ட் பண்ணும். கேப்சர் பண்ணிவிட்டு அது வந்து மிக்சருக்கு அனுப்புவோம். அங்கே வந்து அந்த வேரியஸ் நாய்ஸ் லெவல்ஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ணிவிட்டு ஒன்லி அந்த ஆடியோ சிக்னல் மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும், அட்ஜஸ்ட் பண்ணும் ஃபார் பிளெண்டிங் ப்ராசஸ். அதுக்கப்புறமா ஆடியோ ப்ராசஸர். ஆடியோ ப்ராசஸர் என்ன பண்ணுவோன்னா அது ஆடியோ சவுண்டோடைய சிக்னலோடைய அந்த ஆடியோ இன்ஃபர்மேஷன் வந்து குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் பண்ணும். மைக்ரோஃபோன் ப்ராசஸர் வந்து ஜென்ரலாக வந்து improves the quality of a audio signal.
இப்போ கம்ப்யூட்டர் வித் ஆட்டோமேஷன் என்ன பண்ணோன்னா, அந்த வித் சாஃப்ட்வேர் வந்து ஏதாவது டிஸ்டர்பன்ஸ், நாய்ஸ் இதெல்லாம் என்னந்தாக்கா அது வந்து நெக்லெக்ட் பண்ணும். டெலீட் பண்ணிவிட்டு you will have a very good audio signal which should be transmitted through FM transmitter.
இதுவரை அறிவியல் வரலாற்றில் Radio பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர் இயற்பியல் துறை இணை பேராசிரியர் Mubeena Parveen அவர்கள். உடன் உரையாடியவர் பிரபு அவர்கள்.